ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு சூப்பரான ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா KH237 so மிட்ல மார்ச்சில் வந்து ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஏஆர் ரஹ்மான் அவர்கள் தான் வந்து ஃபைனலைஸ் ஆயிருக்காரு அப்படின்ற மாதிரி நமக்கு தெரிஞ்ச அந்த படத்தில் ஒர்க் பண்ணுற அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. ஆனால் கமல் சாரோடைய ஒரு இன்டென்ஷனும் வந்து ஏஆர் ரஹ்மான் தான் இருக்குது அப்படின்னாலும் நம்ம அன்பறிவு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமரனுடைய ஒர்க்கு இதெல்லாம் பார்த்துட்டு ஜிவி பிரகாஷ் தான் பண்ணலான்ற மாதிரி சொல்லும் பொழுது சரி பட்ஜெட் பார்த்துட்டு நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. ஆனால் மோஸ்ட் ப்ராபப்ளி ஏஆர் ரஹ்மான் அவர்கள் தான் வந்து ஃபைனல் ஆவாங்க அப்படின்ற மாதிரி வந்து தகவல்கள் வந்து சொல்லுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், சரியா? அது மட்டும் இல்லாமல் நம்ம அட்லி, ஸோ KH238 வந்து அட்லி படமாகத்தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா அவர் வந்து ரொம்ப வேகமாக ஒன்று ரஜினிகாந்த் அவர்கள், அப்படி இல்லைன்னா வந்து கமல் சார் அவர்கள், இந்த ரெண்டு பேரை கேஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காராம். பட் யூஎஸ்ஐ அட்லி போய் சிகாகோவில் கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீட் பண்ணியிருக்காரு, சரியா? 3 நாள் முன்னாடி அது ரகசிய ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. ஸோ அதில் வந்து ஃபுல் ஸ்டோரி சொல்லப்பட்டதா இல்லை கமல் சார் என்ன சொன்னார் அப்படின்றது எந்த ஒரு டீட்டெயிலும் நமக்கு வந்து தெரியல. ரொம்ப அஃபீஷியலாக அதை வந்து ரொம்ப பார்த்து பார்த்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அது நமக்கு வந்தால் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். பட் இது வரைக்கும் அந்த நியூஸ் வந்து இல்லை, ஓகேங்களா? ஆனால் நிறைய ரூமர்ஸ் வந்து ஸ்டேட் ஆகிட்டே இருக்குது, இந்த மாதிரி வந்து பண்ண போகிறாரு கமல் சார் தான் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன்னா அது வந்து வில்லன் ரோல்லாம் கிடையாது, ஒரு கெமியோ ரோல், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, சரியா? அடுத்து தக் லைஃப், நான் சொன்னேன்ல சில ஷார்ட்ஸ் வந்து ரீக்ரியேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் கமல் சார் சம்மந்தப்பட்ட ஷார்ட்ஸும் வந்து இருக்கான். ஸோ அப்போ அவரும் அந்த கெட்டப்பில் வந்து போய் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் இதை திருப்பி இந்த டிலே அப்படிங்கிறது தான் ஜூன் 5ஆம் தேதிக்கு ரிலீஸ் தள்ளி போனதுக்கான காரணம்னு சொல்கிறாங்க. இப்போது டக்குன்னு இப்போ ஏதோ ஒன்று பண்ணுறோம்னு சொல்லி பண்ணிட்டு போக முடியாது. ஸோ கரெக்டாக அந்த படத்துக்கான எசன்ஸ் என்னையோ அந்த ஃப்ளேவர் என்னோ கரெக்டாக மணிரத்னம் அவர்கள் ஆட் பண்ணணும். அந்த வகையில் இன்னும் சில காட்சிகளை வந்து மெருகேற்றி விட்டு இந்த படத்தை வந்து வெளியிடலாம் அப்படின்றது தான். அதுக்காக தான் ஜூன் 5 வரைக்கும். ஸோ டிலே ஆகாது. பட் கமல் சார் சம்மந்தப்பட்ட காட்சிகளும் வந்து அவர் வந்த பிறகு தான் ஷூட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபைட் சீக்வன்ஸில் இன்னும் பெட்டராக கொஞ்சம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க போல தெரியுது. ஸோ அது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து ஷாருக் கான் அவர்கள் கமல் சாருக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, என்னப்பா அந்த மாதிரி காலிவுட்டில் நல்லா பயங்கரமாக டான்ஸ் ஆடுறீங்க, டாலிவுட்டில் வந்து டான்ஸ் ஆடுறீங்க, நாங்களாம் இங்கே வந்து டான்ஸ் ஆட மாட்டோம், எங்களுக்கு வந்து இப்போ சரியா இல்லை, எல்லாரும் பின்னுறீங்க, தளபதி விஜய் நல்லா ஆடுறாப்புல, யாஷ் நல்லா ஆடுறாப்புல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இதெல்லாம் தாண்டி சவுத் இந்தியா அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு பட்டறையாக கமல் சார் அவர்கள் வந்து விளங்குகிறார் அப்படின்ற மாதிரி அவருடைய ட்ரிவியா நிகழ்ச்சியில் நம்ம ஷாருக் கான் அவர்கள் கமல் சாரை பற்றி போற்றிய விதம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதை பார்க்கும் பொழுது எனக்கும் வந்து ரொம்ப ஒரு feeling, that is good. So Shahrukh Khan அவர்கள் கமல் சார் ரசிகர் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். பட் இருந்தாலும் அதை ப்ராக்டிக்கலாக நிறைய இடங்கள்ல வந்து காட்டிக்கிட்டே இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. சரியா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு, டூரிங் டாக்கீஸ் இருக்காங்களா நம்ம சித்ரா லக்ஷ்மணன் சார், அவர் வந்து கமல் சார் அந்த நம்ம ஒரு படிப்பகம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் அந்த கொலாபரேஷன்ஸ் போட்டு கமல் சாரும் ஃபன் பண்ணியிருக்காராம். அதான் ஷாக் ஆகிட்டேன் நான். அவரும் வந்து கொஞ்சம் கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துட்டு சல்யூட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காரு. அது ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. எனக்கும் வந்து அப்படியே என்னடா அது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலு. ஸோ கமல் சார் தமிழக மக்களுக்கு காட்டுற அந்த ஒரு அக்கறை அப்படிங்கிறது வந்து வேற லெவல் சார் அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இம்பேக்ட்ஃபுல்லான ஒரு லீடராக கமல் சார் வந்து இருக்கார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. So very very happy. அடுத்து கல்கி 2898 AD உடைய நம்ம என்ன ஸ்டேட்டஸ்ங்கிறது கேட்டோம். டைரக்டர் அஸ்வின் அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பல்க் டேட்ஸ் வாங்க வேண்டியிருக்கு அமிதாப் பச்சன் அவர்கள், கமல் சார் அவர்கள், பிரபாஸ் அவர்கள். ஸோ ஸ்கிரிப்ட் எல்லாம் ஃபைனலாக ரெடி பண்ணி ரெடியாக வச்சிட்டேன். 2026 பிளான் பண்ணிட்டேன் ரிலீஸ்க்கு. ஸோ இன்னும் டேட்ஸ் தான் வந்து ஃபைனலைஸ் பண்ணல, ஆர்டிஸ்டோட டேட்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ரெடி அப்படிங்கிற மாதிரி தான் கல்கியில். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.